சார், இது வரைக்கும் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே தகவல், எதுவுமே அதிகாரப்பூர்வ செய்தி கிடையாது. இந்த தகவல் அரசியல் எப்படி அப்படின்னா, தகவலை கசிய வர்றது, அது நல்ல ரியாக்ஷன் வந்தால் அதை நாங்கள் தான் சொன்னது அப்படின்னு ஒத்துக்கிறது, கெட்ட ரியாக்ஷன் வந்தால் எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்கிறது. இது மாதிரி ஒரு மானங்கட்ட கோலத்தனமான அரசியலை தமிழ்நாடு பார்த்ததும் கிடையாது, இந்தியாவும் பார்த்தது கிடையாது.
சார் இதெல்லாம் வன்மையான வார்த்தைகள் சார். இதெல்லாம் வந்து நீங்க தடுக்கணும்.
நான் பேசும்போது குறுக்கிடாதீங்க. நான் பேசும்போது என்ன தடுக்கணும்?
நீங்க வந்து நெறியாளர், நீங்க தடுக்கணும். இதெல்லாம் வந்து எங்கேயோ
மதுர் உங்க கோபத்தை கட்டுப்படுத்தி கொஞ்சம் பேசுங்க.
இது மானங்கட்ட அரசியல் தான். இது வரைக்கும் என்ன என்ன
சார் நாங்களும் கோபத்தில் இருக்கோம், நாங்க தான் பாதிக்கப்பட்டவங்க. இதுல
என்ன பாதிக்க உங்களுக்கு தவெக என்ன சம்பந்தம்? நீங்க அதிகாரப்பூர்வ பொசிஷன் இருக்கீங்களா? நீங்க சொல்றதெல்லாம் ஆதரவு கருத்து, அதிகாரப்பூர்வ கருத்து கிடையாது. நான் பேசும்போது குறுக்கிடாதீங்க. நீங்க பேசும்போது சும்மா தானே இருந்தேன் நான். அதாவது இந்த தகவல் அரசியல் அப்படிங்கிறது அரசியல் பண்ண வக்கில்லாதவன் பண்ற அரசியல் இது.
நீங்க வார்த்தையை கவனமா பயன்படுத்துங்க சார்.
அதாவது என்னது, கரூர்ல திமுகவோட அழுத்தம் இருக்குதான். மகாபலிபுரம்னா டொனால்டு ட்ரம்ப் ஆட்சியில இருக்குது, மகாபலிபுரம் திமுக ஆட்சியில தானே இருக்குது. அப்புறம் மண்டபம் கிடைக்கல, ஒரு மண்டபத்துக்கு பர்மிஷன் வாங்க வக்கீல், அதை நீங்களாம் எப்படி தமிழ்நாடு ஆட்சி பண்ண போறீங்க? மண்டபத்துக்கு பர்மிஷன் கொடுத்த லெட்டரை காட்டுங்க, எஸ்பிட்ட கொடுத்த லெட்டரை காட்டுங்க, டிஜிபிட்ட எல்லா இடத்துக்கும் அது சின்ன நிகழ்வுனா கூட ரெஸ்பான்ஸ் வரும், அந்த ரெஸ்பான்ஸ் எடுத்து வெளியே போடுங்க. இன்ன வரைக்கும் அதாவது முன்னாடிலாம் கலாச்சிட்டு இருந்தோம், வெறும் அறிக்கையை மட்டும் விடுறாருன்னு. இப்போ அறிக்கை கூட கிடையாது. 30 நாளாக அவர் சும்மா உட்காந்துருக்காருன்னு எல்லாம் கலாய்க்கிறாங்க. சும்மா தாங்க உட்காந்துருக்காரு, என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு? இது வரைக்கும் என்ன பண்ணாரு?
இல்ல துக்கத்துல இருந்தாரு, அவர் துயரத்துல இருந்தாருன்றாங்க சார்.
அந்த வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு? அரசியல் ரீதியாக அவர் வீட்டில் 1008 பண்ணலாம், அரசியல் ரீதியாக என்ன பண்ணாரு? 30 நாளா ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே கிழிக்கல. ஆனா தகவல் எல்லா இடத்துலையும் தகவல், அதிகாரமே இல்லாத, அதாவது இன்ன வரைக்கும் சார் 30 நாள் ஆச்சு, ஒரே ஒரு தவெக சார்பாக செய்தி தொடர்பாளர் கூட உங்க சேனல்லையும் எந்த சேனல்லையும் வரல. ஆதரவு ஆதரவுன்னு போட்டுக்கிட்டு கண்ட வதந்தியை அடிச்சு விடுறதுக்கு நிறைய பேர் வராங்க. ஆனா இதை வச்சுக்கிட்டு நாங்க வந்து தாவேக்காவை அசஸ் பண்ணோம், தாவேக்காவுக்கு வாக்கு போடணும், இவரை முதலமைச்சர் ஆக்கணும், இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கேவலமான அரசியல். அவங்க வந்து லக்ஷ்மி தோழர் வந்து ரொம்ப நாகரிகமாக சொன்னாங்க, இது ரொம்ப தவறுன்னு. நான் சொல்றேன், இது ஒரு மானகட்ட அரசியல், முதுகெலும்பற்ற அரசியல். அதாவது அஜித்குமார் வீட்டுக்கு போனால் கூட்டம் வராது, 41 பேர் வீட்டுக்கு போனால் கூட்டம் வரும் அப்படின்னா நீங்கள் யாரை கொச்சப்படுத்துறீங்க? யாரை கொச்சப்படுத்துறீங்க? உங்க ரசிகர்கள் நீங்க கொச்சப்படுத்துறீங்க. Zero tolerance. எங்க ரசிகர்கள் வந்தா தடி அடி அடிச்சு நவுத்து அப்படிங்கிறது யாரை அசிங்கப்படுத்துறீங்க? அப்ப இந்த மாதிரியான முட்டாள் மக்களுக்கு தான் எங்க ஓட்டு வேணும், எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்றது மக்களை ரொம்ப சிறுமையா பார்க்கறது, சந்துக்குள்ள வாழ்றாங்களாம். இதெல்லாம் ஒரு ஆர்குமெண்ட்டா? இந்த அர்த்தத்துல சொன்னேன், அந்த அர்த்தத்துல சொன்னேன், எந்த அர்த்தத்துல சொன்னாலும் இதெல்லாம் இழிவான பார்வைங்க, மேட்டிமைத்தனமான பார்வை, பண்ணையார் பார்வை. அந்த பண்ணையார் பார்வையோட உச்சமா தான் விஜய் இருக்கிறாரு அப்படிங்கிறத 30 நாள் மௌனம் காத்துட்டு அவங்கள கூட்டிட்டு வந்து பாக்குறது. சரி, அரசியல் கட்சியில, பெரிய அரசியல் கட்சியில கரூர் சம்பவத்தை விட்டுருவோம், அவரை எதுவுமே தப்பு சொல்ல வேணாம். 30 வருஷமா வேற என்ன அரசியலை தலையிட்டீங்க? இந்த கரூர் சம்பவத்தை தவிர 30 நாளா வேற என்ன ஒரு துரும்பாச்சும் வேற ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு அசைச்சிங்களா? ஏதாவது ஒரு அரசியல் கட்சி அசம்பாவிதம் நடந்தா வேற எந்த விஷயத்திலுமே தலையிடாம அதிலே மூழ்கி கிடக்கிறது கிடையாது. சரி, வரலாறு காணாத ஒரு அசம்பாவிதத்தை சந்திச்சிட்டீங்க, அதுக்கு மட்டும் என்ன பண்ணீங்க? இன்ன வரைக்கும் நான் தான் சொல்றேன், அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் யாருமே வெளியே வரல, யாருமே வெளியே வந்து இது நடக்க போகுது அப்படின்னு தகவல் கொடுக்கல. இன்னைக்கு சரி எல்லாரும் வந்துட்டாங்கல்ல, விஜய் வெளியே வர வேணாம், வந்து புஸ்ஸி ஆனந்த் பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியதானே? புஸ்ஸி ஆனந்த் எங்க? நிர்மல்குமார் எங்க? ராஜ்மோகன் கொள்கை பரப்பு செயலர் ராஜ்மோகன் எங்க? ஒரு கட்சியே காணாம போனது, 404 நாட் ஃபவுண்டா இருந்தது. தமிழக வரலாறுலையோ இந்திய வரலாறுலையோ உலக வரலாறுலையோ கூட கிடையாது. அதாவது தலைமறைவாக இருந்த பெரும் பெரும் போராளிகள் பிரபாகரன் அவர்களோ ஒமர் முக்தர் அவர்களோ கூட.
ஒரு வெட்டித்தனமான அரசியல், கோலத்தனமான அரசியல். இதுக்கு தமிழர் அரசியல், தமிழக வெற்றி கழகம் சொல்லுகிறது தமிழ் மக்களுக்கு அவமானம். தமிழ் மக்கள் இதையே அங்கீகரிக்க மாட்டாங்க. 20% சென்சஸ் சர்வே எடுத்தாங்க. எந்த எடுத்தீங்க? எல்லாம் சும்மா தகவல் மீம் போட்டுக்கிட்டா 20%, 25%. ஏன்னா தமிழ் மக்கள்லாம் இழிச்சவாங்களா இருக்கிறாங்கல்ல, வாங்க 20% பேர் உங்களுக்கு வாக்கு போடுவோன்னு. எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் கிடையாது, எந்த ஆய்வும் கிடையாது, எந்த நடவடிக்கையும் கிடையாது, எந்த போராட்டமும் கிடையாது, ஆர்ப்பாட்டமும் கிடையாது.
மதுர் சத்யா.
41 பேர் உயிரிழந்து நீங்க நிஜமாவே திமுக தான் பண்ணிருக்குன்னு நினைச்சா இந்நேரத்துக்கு தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிருக்கணும். ஆனா உங்க ரசிகர்கள் உங்களை பார்க்க வந்தவங்க செத்தது கூட நீங்க வீதிக்கு வரமாட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லாதவங்க பாதிக்கப்பட்டா என்ன பண்ணுவீங்க? வெள்ளத்துக்கு வந்தா வீட்டுக்கு கூப்பிடுவாங்களாம், அதுக்கு ஒரு
சரி சார், அரசியல் ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்க ரைஸ் பண்றீங்க. அரசியல் அழுத்தத்தினால தான் அவரால் கரூர்ல மண்டபம் கிடைக்கல, போக முடியலன்னா மகாபலிபுரத்துல மட்டும் எப்படி மண்டபம் கிடைச்சது? அது என்ன டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியில இருக்கு?
சார் அதெல்லாம் சும்மா பேச்சு சார். அவங்களுக்கு அவங்க கட்சி ஏங்க, அவங்க கட்சி நிர்வாகிகளுக்கு அந்த அங்கே மண்டபம் இருக்காதா, ஹால் இருக்காதா, வீடு இருக்காதா? இல்லை அந்த அதிமுக தான் வரிஞ்சு கட்டிட்டு வக்காலத்து வாங்குறாங்களா, அவங்களுக்கு மண்டபம் இருக்காதா, அவங்களுக்கு ஹால் இருக்காதா, அவங்க கட்சி ஆஃபீஸ் இருக்காதா? என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? மண்டபம் கொடுக்கறது என்ன அப்படி என்ன பெரிய ஒசாமா பின் லாடன் பதுங்கி இருக்கிறாங்க அந்த மண்டபத்துல எல்லாம் பாகிஸ்தான் தூதர்கிட்ட கேட்கணும்னு.
ஏங்க, ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கும் போகணும் தாங்க முக்கியம், மண்டபம் எதுக்குங்க அங்க?
இது என்ன அசிங்கமா இருக்கு, கேனத்தனமா இருக்கு சார். இதெல்லாம் நம்ம ஒரு ஆர்குமெண்டா என்டர்டைன் பண்றவங்களுக்கு அதுவே நம்மளுக்கெல்லாம் அசிங்கம்ன்றேன்.
இல்ல மதுர் சத்யா, ஒரு விஷயம் இல்ல, திரு நரேஷ் சொன்னது வந்து ஆறுதல் பெறுவதற்காக அல்லது ஆறுதல் சொல்வதற்காக அவங்கள கூப்பிடல, அவங்க எல்லாமே ஒரு குடும்பம், எல்லாரையும் மீட் பண்ணுன்றதுக்காக கூப்பிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட்டை சொல்றாரு. ரெண்டாவது, பஸ் பிடிச்சு வர்றாங்கல்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர், உயிரை பறிகொடுத்த குடும்பத்தினர் வர்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல இப்போ மீட் பண்ணி அங்கே ஏதாவது வர்றதெல்லாம் நம்ம வந்து நான் வந்து மக்களெல்லாம் குறை சொல்லலை, மக்கள் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க, மக்களுக்கு வேறு வழி இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். நம்ம அந்த மக்களை, ஆனால் அந்த மக்களை துன்பப்படுத்துகிறாங்க இல்லையா? இவ்வளோ யாரா சார் உங்கள் சொந்தக்காரங்க, நீங்கள் வந்து அரசியல் பிரச்சனையெல்லாம் வேணாம், உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு துக்கம் நடக்குது அப்படின்னா உங்களாலே வர முடியல, எனக்கு வந்து கிட்னியில் கல் இருக்குது, ஏதாவது ஒரு உடல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட என்ன பண்ணுவீங்க? குணமானதுக்கப்புறம் போய் பார்ப்பீங்களோ இல்லையா? அந்த பாதிக்கப்பட்டவங்கள உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்கிறது அப்படிங்கிறது தமிழர் அறம் அப்படின்லாம் இல்லை, மனித அறத்துக்கே எதிரானது அப்படிங்கிறேன். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த வந்து பார்க்க சொல்கிறது ஆறுதல் சொல்லல, அவங்க சந்திக்கலாம், வேற எதுக்கு சந்திக்கிறாரு? பாதிக்கப்பட்டவங்க குடும்பத்தில் 2 பேர் 3 பேர் இழந்தவங்க, பிள்ளையை இழந்தவங்க, தகப்பனை இழந்தவங்க, அவங்கள சந்திக்கணும்னா என்ன ஆறுதல் தானே? இப்போ ஆறுதலுக்கு தானே சந்திப்பாங்க, வேற என்னத்துக்காக சந்திப்பாங்க? இல்லை மன்னிப்பு கேட்கிறாரா அதை வெளியே வந்து சொல்ல சொல்லுங்க, அவங்க எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டேன். இல்லை விஜய் அதிகாரப்பூர்வ தகவலாக ஆதவர்ஜுனா வந்து சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டாரு. இந்த இன்னைக்கு கூட அவர் அழுதாரா, காலில் விழுந்து அழுதாரா, அவங்களுக்கு ஆறுதல் சொன்னாரா, இல்லை வந்து குழந்தைகளை கூட்டு வராதுன்னு சொன்னேனே கூட்டு வந்துட்டீங்களே எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, இதெல்லாம் எதுவுமே அஃபீஷியல் சேனல் கிடையாது. இதெல்லாம் திருப்பி ஸ்பெக்குலேஷனில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கும் அதுக்கு இவருக்கு சிம்பத்தி கார்டு கொடுக்கறதுக்கும் யாருக்கும் இங்கே நேரமும் கிடையாது. அந்த அளவுக்கு நாங்களாம் திறந்தாழ்ந்து போல. ஏன்னா ஒரு சின்ன தொண்டர் ஏதோ ஒரு அடிப்பட்டா கூட அந்த ஊருக்கு போய் பார்க்கறது தான் தமிழ்நாடு அரசியலில் எல்லா அரசியல்லையும் அதான் மரபாக இருக்குது. எல்லாரும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் ஒன்றும் வானத்தை இறங்கி வரல.
சார், மற்ற கட்சி தலைவர்கள் போனா கூடாது, கூட்டம் கூடாது. ஒரு நெரிசலான தெருவுல விஜய் மாதிரி தலைவர் போனார்னா மறுபடியும் கூட்டம் பயங்கரமா வந்துரும்.
அப்ப நெரிசலான தெருலாம் வாக்கு கேட்காதீங்க. நெரிசல் இல்ல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க மட்டும் வாக்கு போட்டோம், பங்களால இருக்கிறவங்க மட்டும் வாக்கு போட்டோம், அதை வச்சுட்டு நீங்க ஜெயிச்சுக்கோங்க. நெரிசலான இருக்கிறவங்க வீட்டுக்கெல்லாம் போக முடியாதுன்னா அப்ப அவங்களாம் பிரஜைகள் இல்லையா? அவங்களாம் மக்கள் இல்லையா? அவங்களாம் ஆடு மாடா? என்ன வாதம் அது? நெரிசல் நெரிசல்னு. நெரிசலான வீட்டுக்கெல்லாம் யாருமே போனது கிடையாதா? இல்லை அங்கே வாழ்றவங்களாம் மக்கள் கிடையாதா? இல்லை இது வரைக்கும் அங்கே போன அரசியல் தலைவர்களா அரசியல் தலைவர்கள் கிடையாதா? சும்மா ஏதோ விஜய் ஏதோ வானத்துலேருந்து வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவரால் போக முடியாது, பாதுகாப்பு கொடு. யாருங்க பாதுகாப்பு கொடுக்கணும்? நீங்க பண்ண தப்புக்கு உங்களால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க ஆறுதல் சொல்ல போறதுக்கு ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு இல்லாம ஒரு 1000 போலீஸை போட்டு 1 கிலோமீட்டர் கிரீன் கார்டு அமைச்சு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? யார் நீங்க? இந்த நாட்டுக்கு என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? அவ்வளோ ஒரு சுதந்திர போராட்ட வீரர்னா கூட இவ்வளோலாம் கேட்க மாட்டாங்க. ஏதோ திடீர்னு இவர் வருவாராம், உச்சத்துல இருந்து விட்டுட்டு வருவாராம், இவருக்கு திடீர்னு நாங்கள் கரூர்ல இருந்து திருச்சி வரைக்கும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு ஸ்பீட் பிரேக்கர் இல்லாமல் செக் போஸ்ட் இல்லாமல் அவ்வளோ போலீஸ் போட்டு முன்னாடி பந்தோபஸ்ட் போட்டு கொடுக்கணுமா? யார் நீங்க முதல்ல? மோடியோ ஸ்டாலினோ இல்லை டொனால்ட் ட்ரம்ப் இங்கே வந்தபோது கூட இதெல்லாம் பண்ணதில்லை சார். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு அசாத்தியமான திமிர்த்தனம் வேணும், மேட்டிமைத்தனம் வேணும். இருக்கிறவனுங்களாம் வேலை வெட்டி இல்லை, எங்க வரி பணத்தில் எல்லாரும் வந்து கூத்தடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மோசமான சிந்தனை இருக்கவங்களால தான் இதெல்லாம் சஜஸ்டே பண்ண முடியும். முதல்ல இது வந்து கேட்கறதுக்கே ஒரு கூச்சமின்மை வேணும் அப்படின்னும் போது இது திருப்பியும் ஏதோ ஒரு அரசியல் நாகரிகத்துக்கு உட்பட்ட கோரிக்கைகள் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இது ரொம்ப ரொம்ப அசிங்கம் சார். இது வந்து இதுன்னு கிடையாது. இதுக்கப்புறம் விஜய் இல்லாம வேற யாராவது வந்தா கூட இப்ப இருக்கிற அதிமுக திமுக காங்கிரஸ் விவாதங்களை கூட இன்னொரு 100 மடங்கு கீழே போகும், இன்னொரு 100 மடங்கு கொச்சையான அரசியல் பேசுறதுக்கு வழிவகுக்கும். அந்த ஆதகத்தில் இப்ப பேசுற மொழிய அவர் என்னத்தையோ பண்ணி தொலையட்டும், மக்கள் அவர் நிராகரிக்க போறது உறுதி. ஏன்னா இதையெல்லாம் ஒரு காலம் பார்த்துக்கிட்டு மக்கள் வந்து சும்மாலாம் இருக்க மாட்டாங்க.
ஒரு நிமிஷம் நரேஷ் குறுக்கிட்டீங்க முன்னாடி.